ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டமனூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மூன்றாவது நாள் திருவிழாவில் குடல் வேஷத்தை தான் பார்க்க போகிறோம். குடல் வேஷம் அப்படின்னா போன வீடியோவில் நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க ஷார்ட்ஸ் வீடியோவில், குடல் வேஷம்னா என்னன்னு சொல்லி. குடல் வேஷம்னா ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு நேர்த்தி கடன் தான். நேர்த்தி கடன்னா இது வந்து குடல், இது ஆட்டோட குடலை எடுத்து மேலே போட்டு ஆட்டுச்சாணியை அந்த பையில் வச்சு மொரமக்கார பசங்களையோ பொண்ணுங்களையோ யாரையா பார்த்துட்டாங்கன்னா அந்த சாணியை வச்சு தூக்கி எறிஞ்சு வருவாங்க. குடல் வேஷம்னா ரொம்ப பயமாக இருக்குங்க ஃபஸ்ட்டெல்லாம். இப்போ தாங்க குடல் வேஷம்னா பயப்படாமல் நானே முன்னாடி வந்து வீடியோலாம் எடுக்கிறேன். குடல் வேஷம்னு சொல்லி போட்டு வந்து எல்லோரும் வீ வந்து எல்லாத்துக்கும் விபூதியெல்லாம் போட்டு விட்டு நல்லா பசங்களாம் ஆடி பாடி வருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஃபுல் வீடியோ அந்த வீடியோவில் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.